இன்று நான் பின்வரும் தலைப்புகளைப் பற்றி விவாதிப்பேன். முதலில் சன்னி மற்றும் ஷியாக்களின் தோற்றம். இரண்டாவதாக, இஸ்லாத்தில் இந்த இரண்டு முக்கிய குழுக்களுக்கு இடையிலான வேறுபாடுகள். இந்த தலைப்புகளை உங்கள் முஸ்லிம் நண்பரிடம் கேளுங்கள் எனது புத்தகத்தில் உள்ள பிரிவுகள் ஒன்று புள்ளி ஆறு மற்றும் ஒன்று ஆறு ஒன்று நீங்கள் பார்க்க முடியும். உலகளாவிய இஸ்லாமிய ஒற்றுமையை முஸ்லிம்கள் வலியுறுத்தியுள்ளனர். உம்மா என்று அழைக்கப்படும் சமூகம் மற்றும் அவர்கள் இதை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். அவர்கள் அடிக்கடி அல்லாஹ் ஒரே ஒரு நபர் என்று கூறுகின்றனர். குரானில் ஒரே ஒரு உரை மட்டுமே உள்ளது மற்றும் ஒரே ஒரு போதனை மற்றும் ஒரே ஒரு ஐக்கியம் உள்ளது. ஒரே ஒரு இஸ்லாமிய குழு உம்மா என்று கூறுகின்றனர். இது உண்மையா? வரலாற்றைக் கவனித்து ஆய்வு செய்த அனைவரும் இது உண்மை இல்லை என்று அவர்கள் சொல்வார்கள். இது உண்மையல்ல. பொதுவாக, அவர்கள் பலவற்றைப் பற்றி விவாதிக்க விரும்புவதில்லை. உலகளாவிய முஸ்லிம் மக்களிடையே குழுக்கள். அவர்கள் பிரச்சனைகள், போர்கள் மற்றும் பல்வேறு முஸ்லிம் குழுக்களிடையே கொலை பற்றி பேசுவதை தவிர்க்கிறார்கள். கூடுதலாக, முஸ்லிம்கள் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்தும் அனைத்து முயற்சிகளையும் அடிக்கடி கவனிக்கவில்லை. அதே அளவுகோல்களை அவர்கள் தங்கள் விசுவாசத்திற்கு பயன்படுத்தாவிட்டால், கிறிஸ்தவம் எந்த நோக்கத்தையும் நிறைவேற்றாது. முஸ்லிம்கள் பயன்படுத்தவும் வார்த்தை பிரிவு கிறிஸ்துவர் விட வித்தியாசமாக. முதன்மையாக இந்த வார்த்தை முஸ்லிம்களை சுன்னிகளாக மற்றும் ஷியாக்கள் மற்றும் பின்னர் பல பிரிவுகளுக்கு பிரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த முக்கிய குழுக்களுக்குள் முகமது தன்னை பின்பற்றுபவர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து செல்வார்கள் என்று அவரே கணித்தார். ஹக் மூலம் இஸ்லாம் பக்கம் ஐநூற்று அறுபத்தேழு இல் பின்வருவனவற்றை படித்தோம். இது மிஷ்காத் அப்துல்லா இபின் ஹதீஸ்களின் மேற்கோள். உமர் நபியவர்கள் கூறியதாக கூறுகிறார், நிச்சயமாக இஸ்ரேல் மக்களுக்கு நடந்தது போல் என் மக்களுக்கும் நடக்கும். இஸ்ரவேல் புத்திரர் எழுபத்திரண்டு பிரிவுகளாகவும் என் மக்கள் எழுபத்தி மூன்று பிரிவுகளாகவும் பிரிக்கப்படுவார்கள். யாரேனும் இந்த பிரிவுகளில் ஒன்றைத் தவிர மற்ற பிரிவுகள் நரகத்திற்குச் செல்லும். துணைவன் சொன்னான், ஓ, அது எது நபி? அவர் கூறினார், என்னாலும் என் தோழர்களாலும் கூறப்படும் மதம். இப்போது இந்த மேற்கோளைப் படித்து நாம் என்ன சொல்ல முடியும்? இன்று இஸ்லாத்தில் உள்ள பிரிவுகள் அல்லது குழுக்களின் எண்ணிக்கை முகம்மதுவின் கணிப்பைக் காட்டிலும் அதிகமாக உள்ளது.
இதை செய்கிறது முகமது பிரிவை பின்பற்றுபவர்களைத் தவிர அனைத்து முஸ்லிம்களும் நரகத்திற்குச் செல்கிறார்கள் என்று அர்த்தம். இருப்பினும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், முகம்மதுவின் பிரிவு என்றால் என்ன, இந்த குழுவின் போதனை என்ன என்பது. எனது அவதானிப்பு, ஒவ்வொரு பிரிவினரும் தாங்கள் மட்டுமே முகம்மதுவின் சரியான பின்பற்றுபவர்கள் என்பதில் உறுதியாக உள்ளனர். பிரச்சனை அது முகம்மதுவின் மதம் என்னவென்று எங்களுக்கு தெரியாது, அவர் அதை எழுதவில்லை, அவர் மற்றும் குரான் தெளிவாக இல்லை. சுன்னி என்ற சொல் சுன்னாவிலிருந்து வந்தது, அதாவது முகமதுவின் மரபுகள். இன்று சுமார் தொன்னூறு சதவீதம் முஸ்லிம்கள் சுன்னி பிரிவைச் சேர்ந்தவர்கள். இரண்டு முக்கிய குழுக்களும் முகமது வாரிசு யார் என்ற சர்ச்சையில் இருந்து உருவானது. முகமதுவின் மரணத்திற்குப் பிறகு ஆரம்பத்திலிருந்தே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஏனெனில் அவர் தனது வாரிசை நியமிக்கவில்லை அல்லது குறிப்பிடவில்லை. சுன்னிகள் முதல் நான்கு கலீஃபாக்களை அபு பக்கர் ஏற்றுக்கொண்டனர். உமர், உதுமான் மற்றும் அலி சிறுபான்மை குழு. மறுபுறம் ஷியாக்கள் முதல் மூன்றையும் நிராகரித்தனர், மேலும் நான்காவது அலியை மட்டுமே ஏற்றுக்கொண்டார். அலி முகமதுவின் மருமகன். ஷியாக்கள் ஏற்றுக்கொண்டனர் முகம்மதுவின் உடல் சந்ததியினர் மட்டுமே சட்டப்பூர்வமான வாரிசுகள். பின்வருவனவற்றில் ஷியாக்களின் சில குணாதிசயங்களை பட்டியலிட்டு விளக்குகிறேன். அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர், முடிவில்லாமல் பல்வேறு உட்பிரிவுகளை விளைவித்தது. சன்னிகளுக்கு எதிரான சில தலைப்புகள்: குரான் உருவாக்கப்பட்டதா அல்லது அது நிரந்தரமாக இருந்ததா? அல்லாவின் முன்னறிவிப்பு மற்றும் மனித பொறுப்பு பற்றிய விவாதம். ஷியாக்கள் அலியின் மனைவி பாத்திமாவுக்கு அல்லாஹ் ஒரு சிறப்பு வெளிப்பாடு செய்ததாக நம்புகிறார்கள். இதை சன்னிகள் நிராகரிக்கின்றனர். ஒவ்வொன்றும் ஷியைட் குழு அதன் சொந்த மரபுகளைக் கொண்டுள்ளது மற்றும் பிற குழுக்களையும் சுன்னிகளையும் நிராகரிக்கிறது. மேலும் பிரார்த்தனை நேரங்கள் வேறுபடுகின்றன. ஷியாக்கள் சில மாதங்கள் அல்லது கூட ஒப்பந்தம் செய்யக்கூடிய தற்காலிக திருமணங்களையும் செய்கிறார்கள். சில நாட்களுக்கு மட்டுமே. ஷியாக்களும் வெவ்வேறு பரம்பரை சட்டங்களைக் கொண்டுள்ளனர் மற்றும் வெவ்வேறு பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். ஷியாக்கள் துன்பம் மற்றும் தியாகம் செய்யும் மனநிலையை வளர்த்துக் கொண்டனர். மக்காவிற்கு புனித பயணம் தவிர, ஷியாக்கள் முக்கியமாக ஈரானிலும் உலகின் பிற இடங்களிலும் தங்கள் சொந்த புனித இடங்களுக்கு புனித யாத்திரைகளை நிறுவினர். ஷியைட் குழுக்கள் முக்கியமாக ஈரான், ஏமன் மற்றும் கிழக்கு ஆபிரிக்காவில் முக்கியமானவை, ஆனால் சிறுபான்மை குழுக்கள் உலகம் முழுவதும் காணப்படும்.
பின்வருவனவற்றில் சுன்னி மற்றும் ஷியைட் நம்பிக்கைகளுக்கு இடையிலான முக்கிய வேறுபாடுகளை சுருக்கமாக கூற விரும்புகிறேன். முதலில், இல் சுன்னிகளுக்கு மாறாக ஷியைட்டுகள் தங்கள் வாரிசுகளான இமாம்களை அல்லாஹ்வால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நம்புகிறார்கள் மற்றும் சரியான உதாரணங்கள். இந்த இமாம்கள் பாவம் செய்யாதவர்கள் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக, ஷியாக்கள் முஹம்மதுவின் வெற்றிகள் அவரது இரத்தத்தில் இருக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். அதனால்தான் அவர்கள் முஹம்மதுவின் மருமகன் அலியை மட்டுமே உடனடி வாரிசாக ஏற்றுக்கொள்கிறார்களே. மூன்றாவதாக, ஷியாக்கள் அலியின் மீது ஆழ்ந்த வணக்கத்தை கொண்டுள்ளனர். அலி எல்லாவற்றிலும் சரியானவர் மற்றும் சிறந்தவர் என்று அவர்கள் நம்புகிறார்கள், இதுவரை வாழ்ந்த ஆண்கள். நான்காவதாக, ஷியாக்கள் தங்கள் தெய்வீக தலைவர்களை முஜாதித்கள் என்று நம்புகிறார்கள். இந்த ஆண்கள் அறிவொளி பெற்ற மருத்துவர்கள், சட்டம் மற்றும் கோட்பாடு விஷயங்களில் அவர்களின் கருத்து இறுதியானது. ஐந்தாவதாக, ஷியாக்களிடம் உள்ளது சன்னி முஸ்லிம்களை விட வித்தியாசமான பண்டிகைகள். ஆறாவது, ஷியாக்கள் ஒரு பெற்ற மஜியன்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லாஹ்விடமிருந்து ஏற்கப்பட்ட புத்தகம். சுன்னிகள் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களை மட்டுமே ஒப்புக்கொள்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடமிருந்து ஏவப்பட்ட புத்தகத்தை பெற்றேன். ஷியா இஸ்லாத்தில் இது எண் ஏழாவது கோட்பாடு. தகியா என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் நன்கு நிறுவப்பட்டது. அவர்கள் தங்கள் நம்பிக்கையை மறைக்க அல்லது மறுக்க கூட அனுமதிக்கிறது, அதை இஸ்லாத்திற்கு சாதகமாக பார்க்கவும். இந்த தகியா என்ற சொல் சுன்னி இஸ்லாத்தில் அதிகாரப்பூர்வமாக இல்லை என்றாலும் பல அழுத்தத்தின் போது முஸ்லிம்களும் இதை பின்பற்றுகிறார்கள். எண் எட்டு, பல்வேறு சிறிய உள்ளன வழிபாட்டு பிரார்த்தனைகளின் செயல்பாட்டில் வேறுபாடுகள். ஒன்பதாவது புள்ளி, பெரும்பாலான ஷி முஸ்லிம்கள் மூன்று மட்டுமே பிரார்த்தனை செய்கிறார்கள், ஒரு நாளைக்கு ஒரு முறை. சுன்னி முஸ்லிம்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை பிரார்த்தனை செய்கிறார்கள். எண் பத்து, பல உள்ளன ஷியா மற்றும் சன்னி சிவில் சட்டங்கள் தொடர்பான வேறுபாடுகள். அன்புள்ள நண்பர்களே, இந்த போதனைகளைப் பற்றிய சில மதிப்புமிக்க உள்ளடக்கங்களை நீங்கள் கண்டறிவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த விரிவுரையை நீங்கள் கண்டால் பயனுள்ளதாக இந்த வீடியோவை லைக் செய்யவும், இந்த சேனலுக்கும் குழு சேரவும். நீங்கள் வழக்கமான புதுப்பிப்புகளை பெற விரும்பினால் புதிய விரிவுரைகள் மற்றும் வீடியோக்கள் பற்றி உங்களிடம் குறிப்பிட்ட கேள்விகள் இருந்தால் அவற்றை கருத்துக்களில் எழுதலாம். அவர்களுக்கு பதிலளிப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். எனது புத்தகத்தில் கூடுதல் தகவல்களை நீங்கள் காணலாம் மற்றும் எதையும் பதிவிறக்கம் செய்யலாம். எங்கள் இணையதளத்தில் இலவச மின் புத்தக பதிப்பு. விரைவில் மீண்டும் சந்திப்போம். நல்ல நாள் மற்றும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.